இன்னைக்கு பீகார் மாநிலத்தில் இருக்க கயா அப்படின்ற ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா
ஒரு போதி மரம், அது கீழே வந்து உட்காந்து கடுமையாக வந்து தவம் புரிய ஆரம்பிக்கிறாரு. 49 நாட்கள் பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து கடுமையாக வந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து மெடிடேஷன் வந்து பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது அவருக்கு மாறன் அப்படின்ற ஒரு பூதம், நம்ம தமிழ் வந்து பூதம்னு சொல்கிறோம், ஆனால் புத்திசத்தை வந்து மாறன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நம்ம தமிழில் மன்மதன் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். மன்மதன் அப்படின்ற இந்த மாறன் பூதன் வந்து என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா புத்தருக்கு வந்து இந்த காம ஆசைகளை வந்து மெடிடேஷன் போது தூண்டி விடுது. அவர் எப்படியாவது அங்கேருந்து எழுந்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் புத்தர் எல்லாத்தையுமே அமைதியாக வந்து கடந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா பூதங்களை விட்டு மிரட்டுது, இந்த இடத்துல உட்காராத எழுந்து போ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா காட்டு விலங்குகளை வச்சு மிரட்டுது. அதுவே வந்து நேரில் வந்து சொல்லுது, இந்த மாதிரி 10 நிலைகளை கடந்தவன் தான் வந்து ஞானத்தை வந்து அடைய முடியும், நீ 10 நிலையை வந்து கடந்தவனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பூதம் வந்து கேட்ட உடனே புத்தர் வந்து அவரோட ஃபிங்கர் எடுத்து பூமியில வந்து கையை வைக்கிறாரு. கையை வச்ச உடனே இந்த பூமி தான் வந்து சாட்சி அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்லுவார். நான் எல்லா நிலையும் கடந்துட்டேன் அப்படின்ட்டு வந்து அவர் பூமியில வந்து கை வச்ச உடனே என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா பூமி வந்து ரெண்டா பொளக்குது. இந்த மாறன் வந்து சரணடைஞ்சிடுது புத்தர். இந்த மாறன், பயம், காமம் இந்த எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் இருக்கும். நம்ம வந்து தியானத்தில் உட்காரும் போது நம்ம மனதுக்குள்ளேயே வந்து எழற எண்ணங்கள் தான் வந்து இந்த எண்ணங்கள். இது வந்து நம்மளை உட்கார விடாது தியானத்தில். அதுதான் வந்து புத்தர்.
முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.